நாங்கள் பார்த்தீங்கன்னா அடுத்ததாக புதுசாக வந்து ஒரு ப்ராடக்ட் வந்து லான்ச் பண்ணிக்கிறோங்க. என்ன ப்ராடக்ட் பார்த்தீங்கன்னா எருமை நெய் வந்து லான்ச் பண்ணிக்கிறோங்க. இந்த எருமை நெய்யில் பார்த்தீங்கன்னா எக்கச்சக்கமான பெனிஃபிட்ஸ் இருக்குதுங்க. இந்த ஒரு டைம் மட்டும் நீங்கள் டேஸ்ட் பண்ணி பாருங்க, அதுக்கப்புறம் வேற எந்த நெய்யும் போக மாட்டீங்க. எருமை நெய்யோட டேஸ்ட் பார்த்தீங்கன்னா வேற லெவலில் இருக்குங்க. இதோட அரோமா பார்த்தீங்கன்னா ரொம்ப சூப்பராக இருக்குங்க. இந்த நெய் பார்த்தீங்கன்னா உங்களோட குழந்தைகளுக்கு கொடுக்கும்போது அவங்களோட பாடி வந்து நல்லா கூல் பண்ணுங்க. ஸ்கின் பார்த்தீங்கன்னா நல்லா ஷைனிங்காக இருக்குங்க. அவங்களுக்கு நிறைய ஹெல்த் பெனிஃபிட்ஸ் இருக்குதுங்க. குடல் ஆரோக்கியம், அதாவது நம்மளோட கட் ஹெல்த் வந்து அதிகமாகுங்க. இத்தனை பெனிஃபிட்ஸ் உள்ள இந்த எருமை நெய் பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்து ஹோம்மேடாக ப்ரிப்பேர் பண்ணுறோங்க. 300 ml இருந்து கொடுக்குறோங்க. 300 ml actual rate வந்து 350ங்க. ஆனால் இந்த லான்ச்சிங் ஆஃபர் முன்னிட்டு உங்களுக்கு கொரியர் சார்ஜ் வந்து ஃப்ரீயாக வந்துருங்க. எருமை நெய் பார்த்தீங்கன்னா நாங்கள் ஹோம்மேடாக பண்ணுறோங்க. ஸோ அதனால் லிமிடெட் ஸ்டாக் தான் இங்கே இருக்குது.